Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் நிச்சயமாய் கரை சேர்ப்பார். ஆதார வசனம் ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். தேவ ஸ்லாக்கியம் பெற்றவர்களே, இந்த வாக்கியம் பிறவி குருடர்கள் கண் பார்வையற்றவர்களை பற்றி கர்த்தர் பேசுகிறார் என்று நினைக்க வேண்டாம். யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் பிற பிறவி குருடன் கண்களை திறந்தார். பின் யோவான் ஒன்பது முப்பத்தி ஒன்பதில் இயேசு சொன்னார், காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார். அவருடனே கூட இருந்த பரிசேயர் சிலர் இவைகளை கேட்டபொழுது, நாங்களும் குருடரா என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடராயிருந்தால் உங்களுக்கு பாவம் இராது, நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினாலே உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார். யோவான் ஒன்பது நாற்பது நாற்பத்தி ஒன்று வசனங்கள். வேத பாரகர்கள், மூப்பர்கள், பரிசேயர்கள் எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற மமதையில் அக்காலத்தில் இருந்தார்கள். இயேசு தன்னை எத்தனையோ முறை தன்னை தேவகுமாரன் என்று வெளிப்படுத்தியும் அவர்கள் காண முடியவில்லை. நான் செய்கிற கிரியைகளின் நிமித்தமாவது உணர்ந்து கொள்ளுங்கள் என்றார். அவர்களால் அதுவும் முடியவில்லை. அதிகப்படியான வேத அறிவு அவர்களுக்கு தடையாக இருந்தது, பைத்தியமாக இருந்தது. அன்று இஸ்ரவேல் மக்களை நோக்கி ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னது என்றளவும் மனுக்குலத்திற்கு ஏற்புடையது. செவிடரே கேளுங்கள், குருடரே நீங்கள் காணும்படி நோக்கி பாருங்கள் என்றும், நீங்க அநேக காரியங்களை கண்டும் கவனியாதிருக்கிறாய், அவனுக்கு செவிகளை திறந்தாலும் கேளாதே போகிறான். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினெட்டு இருபது வசனங்கள் என்றார். தீர்க்கதரிசி வசனங்கள் நம்மை பற்றித்தான் பேசுகிறது. அன்றைய பரிசேயரை போல எங்களுக்கும் வேதம் தெரியும், பிரமாணம் தெரியும் என்ற நிலையில் இருந்தால் நாம் அதிக அறிய வேண்டிய பிரகாரம் இன்னும் நாம் அறியவில்லை. வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. நாளைக்கு என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியுமா? இப்போது ஆரம்பித்த பிஸ்னஸ் எப்படி போகும் என்பது உங்களுக்கு தெரியுமா? பணம் ஏராளம் தாராளம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பார்ட்னர் ஞானம் உள்ளவர், படித்தவர், அனுபவம் உள்ளவர் தான். ஆனால் நம்மால் சொல்ல முடியுமா? அதனுடைய ப்ராக்ரஸை ப்ராக்ரஸை பற்றி நம்மளால் சொல்ல முடியுமா? நம்மையே நம்பி நமது பணபலம், ஞானம், அனுபவம் இவற்றால் நடந்தால் நம்மை குருடர்கள் என்கிறார். கர்த்தர் ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் என்கிறது வேதம். யோபு ஐந்து பதிமூணு. மின்னலுக்கு பாதையை வகுத்து கொடுத்தவர் அவர். நமது ஞானமெல்லாம் ஒரு நொடியிலே வினாடியிலே மூழ்கிவிடப்படும். ஆண்டவரின் பிள்ளைகளாகிய நமக்கு பார்வை வேண்டும், உள்ளான செவி திறக்கப்பட வேண்டும். நாம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பதை காட்டிலும் நமது உள்ளான கண்களும் செவிகளும் திறக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்பது உத்தமம். கர்த்தரை நம்பி ஜெபித்து வாக்கு பெற்றுத்தான் ஆரம்பித்தோம், இந்த படிப்பை எடுத்தோம், திருமண காரியத்தை செய்தோம், நிலத்தை வாங்கினோம், எல்லாம் எல்லாம் நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது. திடீரென்று இப்படி தாறுமாறாக போகும் என்றோம் இத்தனை புது புது தடைகள் வருமென்றோ நான் எதிர்பார்க்கவில்லை. ஆம், நமக்கு முழு பிரயாணமும் தெரியாது, முழு பயணமும் தெரியாது. உலக சத்தம் நம் காதுக்கு கேட்கும். இப்படி அப்படி பேசிவிட்டார்களே என்று அதை ரீவைண்ட் பண்ணி பண்ணி துக்கப்பட தெரியும். பேசவே இல்லையே என்று மனித குரலுக்கு ஏங்க தெரியும். கர்த்தர் உங்களோடு பேசி எத்தனை நாளாகிவிட்டது. ஆம், நம் தேவன் பேசுகிற தேவன். சூழ்நிலைகள் மூலமாக, வேதத்தின் வாயிலாக, வார்த்தையின் வாயிலாக, வேறு எந்த வழியிலும் நம்மோடு இடைபடுகிறவர். இதற்கு நாம் ஏங்கினதுண்டா? சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு இதைத்தானே சொல்கிறது. இன்று ஒரு ஜெபம் ஏறிடுங்கள். எல்லாம் தாறுமாறாக போய்கொண்டிருந்தாலும் சரி, சரியாகவே போய்கொண்டிருந்தாலும் சரி, தகப்பனே உமது வழி நினைவு எங்களுடையது அல்ல, உமது சித்தம் நான் நடக்க வேண்டிய பாதையை காட்டு சுவாமி, என்னோடு பேசும் சுவாமி, இயேசுவே நாமத்தில் பிதாவே என்று ஜெபியுங்கள். உடனே பதில் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறு. அதாவது ஒரு குருடனை ஒருவர் கைப்பிடித்து நடத்தி செல்லும்போது அவனுக்கு இரவும் பகலும் எல்லாமே இருள்தான். அவன் யா கை பிடித்த நபரை, யார் அவனை கை பிடித்திருக்கிறார்களோ அந்த நபரை நம்பி அவன் போகிறான். திரும்ப என்றால் திரும்புகிறான், கொஞ்சம் தாண்டு என்றால் தாண்டுகிறான், குனி என்றால் குனிகிறான். குருடன் அவனை நம்பி போகிறான். அவன் சொல்வதை அப்படியே செய்கிறான். ஏனென்றால் உடன் வருகிறவனுக்கு சகலமும் தெரியும். அதுபோல உங்களுடையது எல்லாவற்றையும் கர்த்தரிடம் ஒப்படைத்துவிட்டு, இது ஏன் அது ஏன் என்ற கேள்விகளை விட்டுவிட்டு, அவர் என்னோடு வருகிறார், அவர் சகலத்தை அறிந்தவர், என் மேல் அக்கறை கொண்டவர், என்னை மீட்டவர், எனக்கு வாழ்வின் பாதையை அமைத்தவரே அவரேதான், என் கருவை கண்டவரும் அவர்தான் என்ற நோக்கில் தினமும் அவரை தேடுவதில் கருத்தாயும், அவரது குரல் கேட்பதில் கவனமாகியும், ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து பிடிக்கிறதோ இல்லையோ நடக்கும்போது என் தேவன் சொல்லுகிறார், ஒரு நாள் யோசேப்புக்கு வெளிச்சம் காட்டினது போல, ரூத்திற்கு வாழ்வு அமைத்து கொடுத்தது போல, தாவீதுக்கு அரியணை கொடுத்தது போல, நானே உனக்கு வெளிச்சமாயிருந்து செய்வேன், காட்டுவேன், கொடுப்பேன், அன்றுதான் உனக்கு புரியும் இவ்வளவும் நடந்தது நன்மை என்றும், நான் உன்னை விட்டு விலகவே இல்லை என்றும் அறிந்து கொள்வாய் என்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்கு ஐந்து வசனங்கள் தினம் ஒரு முறையாவது வாய்விட்டு சொல் என்கிறார். கண்ணை மூடிக்கொண்டு என்னோடு வா, நான் உன் கரத்தை இறுக பிடித்திருக்கிறேன், நீ விட்டுவிட வாய்ப்புகள் உண்டு, நான் உன்னை கரை சேர்க்கும் வரை விட மாட்டேன் என்கிறார். நீ வெட்கப்படுவதில்லை என்கிறார். உங்களையும் என்னையும் பார்த்துத்தான். ஜெபிக்கலாம். ஆம் தகப்பனே, உம்மை நம்பி உம்மையே நம்பிக்கையாக கொண்டு நடக்க கிருபை தாரும். நீர் எங்களை பூரண சமாதானத்தோடு முழு வெற்றி ஓடு காத்துக்கொள்வேன். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.